வணக்கம், நான் Gaurav Khanna, Bharat car tyre B K T அறிவு தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். வெளிப்புற படப்பிடிப்பு அப்படின்னாலே வெயில், மழை, தூசி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போறது. ஓ, ஒரு ஆக்டர் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சிறப்பாக நடிக்க வேண்டியிருக்கும். இந்த B K T Airomax A M twenty செவனை போல எந்த நிலையிலையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மொபைல் கிரேன்களை எடுத்துச் செல்வதில் சிறந்த பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது, அதுவும் விரைவாக. ஆல் ஆக்சில் அப்ளிகேஷன் டயர்கள் B K T Airomax A M two seven mobile கிரேன்களின் வேலையை எளிதாக்குவதற்காக சிறப்பாக தயாரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு சாலை ஒவ்வொரு தூரத்தையும் விரைவாக முடிக்கும் திறன் கொண்டது. வலுவான உறை மற்றும் சகிப்புத்தன்மை மன அழுத்த சூழ்நிலையிலும் குறுகிய திருப்ப ஆரத்திலும் சிறந்து விளங்குகிறது. இந்த டயர்கள் கட்டுமானத்தில் ரேடியல் ஆகும். இதன் காரணமாக சாலை மற்றும் வேகத்திற்கு அவற்றின் எதிர்ப்பு ஆழமாக உள்ளது. இதன் காரணமாக அவை வெப்பமான அல்லது தீவிரமான சூழ்நிலைகளுக்கு அசாதாரண எதிர்ப்பை பெறுகின்றன. மேலும் நம்பகத்தன்மை மற்றும் ஆயுள் நன்கு வரையறுக்கப்பட்டுள்ளன. B K T Airomax A M two seven மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் கிரேன் ஆபரேட்டர்களுக்கு நீண்ட தூரம். இது குடும்ப போக்குவரத்தின் போது கூட வசதியான சவாரி, துல்லியமான கட்டுப்பாடு மற்றும் நிலைத்தன்மையை வழங்குகிறது. இதன் சிறப்பு விலா எலும்பு அமைப்பு ஆன்மீக நிலைத்தன்மை மற்றும் உருளும் எதிர்ப்பை குறைக்கிறது. இது விதி விலக்கான செயல்திறன் மற்றும் மைலேஜை அளிக்கிறது. நீங்க வெயில், வெப்பம், மழையில நாள் முழுக்க நிறுத்தாம சோர்வடையாம மொபைல் கிரேன்களை இயக்க விரும்பினா B K T Airomax A M two seven உங்க வசம் இருக்கு.